விஜயை விட சிறந்தவர் ரஜினிதான், உருக்கமாக பேசிய ரசிகர்கள். கரூர் மாவட்டத்தில் நடந்த கூட்ட நெரிசல் சம்பவம் இந்திய அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றிக் கழக பிரச்சார கூட்டத்தில் விஜயை பார்க்க வேண்டும் என்று நினைத்து வந்திருந்த ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது. கரூரில் நடந்த துயரச் சம்பவம் தொடர்பாக பிரதமர் மோடி, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் இரங்கல் தெரிவித்தனர். திரைப்பிரபலங்கள் பலரும் தங்களது இரங்கலை தெரிவித்து வருகிறார்கள். இது தொடர்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வெளியிட்டுள்ள பதிவில், கரூரில் நிகழ்ந்திருக்கும் அப்பாவி மக்களின் உயிரிழப்பு செய்தி நெஞ்சை உலுக்கி மிகவும் வேதனை அளிக்கிறது. உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்கள், காயமடைந்தோருக்கு ஆறுதல்கள் என்று பதிவிட்டார். அதேபோல அவரது மனைவி லதா ரஜினிகாந்தும் வீடியோ ஒன்றை வெளியிட்டு இருந்தார். தமிழகம் முழுவதுமே இந்த செய்தி பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் மற்றும் அதன் தலைவர் நடிகர் விஜய்க்கு எதிராக கடும் விமர்சனங்கள் தொடர்ந்து வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் ரசிகர்கள் சில பதிவுகளை வெளியிட்டு ட்ரெண்டாக்கி வருகிறார்கள். ரஜினிகாந்த் பல வருடங்களுக்கு முன்பு அரசியலுக்கு நான் வரவில்லை என்று குறிப்பிட்டு வெளியிட்டுள்ள அறிக்கைதான் அது. அந்த அறிக்கையில், நான் மக்களை சந்தித்து கூட்டங்களை கூட்டி பிரச்சாரத்துக்கு சென்று ஆயிரக்கணக்கான ஏன் லட்சக்கணக்கான மக்களை சந்திக்க வேண்டியிருக்கும். என் உயிர் போனாலும் பரவாயில்லை, என்னை நம்பி கூட வருபவர்கள் நான் பலிகடா ஆக்க விரும்பவில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. அதுபோல மற்றொரு ரசிகர் வெளியிட்டுள்ள பதிவில், ஒவ்வொரு ரசிகரும் முக்கியம், அவர்கள் நலன் முக்கியம் என்று சொன்ன தலைவர் ரஜினி, தலைவர் ஒரு தங்கம் என்று பதிவிட்டார். இது ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு பக்கத்தில் அஜித் ரசிகர்களும் சில பதிவுகளை வெளியிட்டு வருகிறார்கள். அஜித் ரசிகர் ஒருவர் வெளியிட்டுள்ள பதிவில், விஜயை விட நூறு மடங்கு சிறந்தவர் நடிகர் அஜித். இதுவரை எந்த ஒரு தருவாயிலும் இவர் ரசிக போதையை தனிமனித துதிப்பாடுதலை ஊக்குவித்ததில்லை, கூட்டத்தை கூட்ட சொன்னதில்லை, குடும்பத்தை விட சொன்னதில்லை, இசை வெளியீட்டு விழா என்கிற பேரில் இம்சை பேச்சுகள் பேசியதில்லை என்று பதிவிட்டு வருகிறார்கள். கரூர் சம்பவம் பிரபலங்களின் சமூக பொறுப்பின் முக்கியத்துவத்தை மீண்டும் சுட்டிக்காட்டுகிறது. மக்கள் நலனும் பாதுகாப்பும் அரசியல் பொது நிகழ்ச்சிகளில் இருக்க வேண்டும் என்பதை கரூர் துயரச் சம்பவம் நினைவூட்டுகிறது.